வளரும் பிள்ளைகள் நீங்களும் வந்து சரிவிகித உணவு சாப்பிடணும். கர்ப்பிணி பெண் தான் சாப்பிடணும்னு இல்லை. ஒருவருடைய வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 18 வயது வரைக்கும் நன்றாக வளர்ச்சி இருக்கும். சத்தான ஆகாரம் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கும் வளர்ச்சி நிலை நன்றாக இருக்கும். சரியா? இப்போ சரிவிகித உணவு சொன்னாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா காய்கறி, கீரை, பழங்கள் சொன்னாங்க. அதில் ஒரு கீரை முக்கியமான கீரை, எங்கே பார்த்தாலும் அந்த கீரை கிடைக்கும், ரொம்ப எளிதாகவும் கிடைக்கும் அந்த கீரை. அந்த கீரை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கீரை. மத்தியானம் சாப்பிட்றது சேலத்தில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சரவணபவன் ஹோட்டலுக்கு போனோம். அந்த கீரை வைக்கலன்ட்டு இவங்க சாப்பிட மாட்டேன்னு எந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த கீரை இல்லைன்னு சாப்பிட மாட்டேன்ட்டு வந்துட்டாங்க. அப்படி என்ன கீரை
ஐயோ தாங்க முடியலைங்க. அப்படி என்னதாங்க கீரை அது?
அதை நான் சொல்ல மாட்டேங்க, அவங்களே சொல்லணும். அப்பதான் கேட்க ருசியா இருக்கும், கீரை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
முருங்கைக்கீரை, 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 போட சத்து நிறைஞ்ச கீரை, நல்ல தரமான முருங்கைக்கீரை, எங்கேயும் கிடைக்கும் கீரை, இது ஏழைக்கென்று சிறந்த கீரை. முருங்கைக்கீரை, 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 முருங்கைக்கீரை பறிச்சு வந்து வறுத்து நீயும் திங்கலாம், வறுத்து திங்க பிடிக்கலன்னா சாம்பாரிலும் போடலாம். முருங்கைக்கீரை பறிச்சு வந்து வடையும் சுட்டு துண்ணலாம், வடையும் சுட பிடிக்கலன்னா ரொட்டி சுட்டு துண்ணலாம். இரும்பு சத்து நிறைஞ்ச கீரைங்க, இது எங்கேயும் கிடைக்கும் கீரைங்க. ஒரு முறை தின்னுட்டா மறுமுறை தின்ன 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 தோணுமே. முருங்கைக்கீரை, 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 ஒரு சத்து நிறைஞ்ச கீரை, நல்ல தரமான முருங்கைக்கீரை, எங்கேயும் கிடைக்கும் கீரை, இது ஏழைக்கென்று சிறந்த கீரை.
என்னது, எல்லாருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட ஆசை வந்துருச்சா? சாப்பிடலாமா? இன்னொரு முறை சொல்லுங்க, சாப்பிடலாமா?
எனக்கு ஒரு கீரை பிடிக்கும், நான் சரவண பவன் ஹோட்டல்ல சாப்பிடாம எந்திரிச்சு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இவர் சொன்னாரு. என்ன மாதிரியே தாங்க இவரும். ஒரு பழத்தை மட்டும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. என்ன பழமா இருக்கும்?
இல்ல இல்ல இல்ல. சரி, நான் ஒரு சின்ன குழு கொடுக்கவா? இந்த பழத்துக்காக இவர் வாங்கின டிவிஎஸ் 50 போட்டுட்டு அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டாரு. அந்த பேரிச்சம்பழத்தை பத்தி சார் ஒரு பாட்டு பாட போறாரு, அதை கேட்கலாமா?
பேரிச்சை சாப்பிட்டாலே உனக்கு தேவையான சத்து கிடைக்கும். ரத்த சோகை போன்ற நோய்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடி போகும். இதை தினம் தினம் தவறாம சாப்பாட்டில சேர்க்க வேணும். பேரிச்சை சாப்பிட்டாலே உனக்கு தேவையான சத்து கிடைக்கும். ரத்த சோகை போன்ற நோய்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடி போகும். இதை தினம் தினம் தவறாம சாப்பாட்டில சேர்க்க வேணும்.